சார் வணக்கம் சார். சார், நடிகர் விஜய் அவர்கள் வந்து இப்போ தலைவர் விஜய் ஆயிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து உதயநிதி அவர்களுக்கு போட்டியான ஒரு கட்சியா? இது அவர்களுக்கு கட்சி எதை நம்பி ஆரம்பிச்சிருக்காரு? இது உண்மையா வந்து அவர் ரசிகர்கள்லாம் ஓட்டா மாற வாய்ப்பு இருக்கா? அவர் அரசியல்ல ஜெயிப்பாரா மாட்டாரா? என்ன நடந்துகிட்டு இருக்கு? எதனால இப்போ அரசியலுக்கு வராரு? ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வரல. அதுக்கப்புறம் இப்போ விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் இப்ப அரசியலுக்கு வராரு. விஜயகாந்த் அவர்களுக்கு சேர்ந்த கூட்டத்தை பார்த்து இவருக்கு இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த நோக்கத்துல வராரா? என்ன காரணத்துக்காக அரசியலுக்குள்ள வராரு அப்படின்னு எங்க வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அன்பார்ந்த நேயர்களுக்கு இப்போ வந்து நண்பர் வந்து ஒரு கேள்வியில பல கருத்துக்களை வந்து ஒன்னா சேர்த்து கேட்டிருக்காரு. மொத்த பொருளுமே வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து புதுசா வந்து கட்சி திறந்திருக்காரு, அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு பெயர் வச்சிருக்கிறாரு. இது பற்றி உங்களுடைய நேயர்களுக்கு நீங்க என்ன கருத்து சொல்றீங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. உள்ளுக்குள்ள பல பிரிவுகளையும் சேர்த்து கேட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வழியாகவும் புதிய அரசியல் நுழைஞ்சிருக்கிற அந்த நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து வெற்றி அடைய நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இந்த தமிழக வெற்றி கழகம் பெயர் வச்சு அறிவிச்சிருக்கிற விஜய் அவர்கள் வந்து இதை அறிவிச்ச நாளை வந்து ரொம்ப முக்கியமா எல்லாரும் கவனிக்கணும். யாராவது ஒரு கட்சியை துவங்குறதா இருந்தாலோ அல்லது ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலோ அல்லது ஒரு பெரிய பணியை செய்யறதா இருந்தாலோ பெரும்பாலும் அதை துவங்குறதுக்கு முன்னாடி நாள் நட்சத்திரம் பார்த்து, நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்தெல்லாம் செய்வாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து அப்படியெல்லாம் செய்யாம நேற்றைய தினம் வந்து அஷ்டமி அன்னைக்கு அவர் அதை செஞ்சிருக்கிறாரு. பெரும்பாலும் அஷ்டமின்னா என்ன பண்ணுவாங்க, இஸ்லாம் அல்லாதவர்கள், முஸ்லீம்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, அஷ்டமியில வந்து எந்த விதமான ஒரு விசேஷமான காரியத்தையும் துவக்க மாட்டாங்க. ஆனா நான் ஒரு சீர்திருத்தவாதி, முற்போக்குவாதின்னு காட்டுற மாதிரியே என்னமோ தெரியல, விஜய் அவர்கள் வந்து அஷ்டமியில வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய முற்போக்கு சிந்தனைக்கு நம்ம இன்னொரு வாழ்த்து தான் சொல்லணும். அடுத்தவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த வந்து நான் வந்து அரசியல்ல வந்து அரசியல் வந்து எனக்கு மற்றொரு தொழில் இல்லை, இது புனிதமான மக்கள் பணி. இதனுடைய ஆழம், உயரம், நீளம், அகலத்தை எல்லாம் நான் வந்து படிக்கிறேன். எப்படி படிக்கிறேன்? முன்னோர்கள் பெரியவர்கள் மூலியமா நான் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு வந்து நான் ஏதாச்சும் ஒரு நிறைய நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து ஒரு தன்னலமற்ற வெளிப்படையான ஜாதி மத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனையுடைய லஞ்ச ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்தை வந்து நான் தமிழ்நாட்டுல கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த அவருடைய அறிவிப்புல சொல்றாரு, நாங்க வந்து ஒரு வித்தியாசமான அரசியல் பண்ணுவோம், வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட மாட்டோம், எங்களுடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தான் சொல்றாரு. இப்ப பலரும் பேசக்கூடிய பேச்சு என்னவா இருக்குன்னா, சமீபமா இந்த ஒரு நாள் ரெண்டு நாளா பெரும்பாலான வலைதளங்கள்ல விஜய் அவர்கள் அரசியல் தொடங்குனதை பத்தி தான் விவாதங்கள் நடந்துகிட்டு வருது. அதுல குறிப்பா அவர் வச்சிருக்கிற பேர் வந்து தமிழக வெற்றி கழகம். அதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, ஏன் தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வச்சிருக்கலாமே, இவர் ஏன் அந்த தமிழ்நாடுங்கிற பேரை தவிர்த்துட்டாரு? தமிழ்நாடுங்கிற பேரை யார் தவிர்க்கிறாங்க? பாஜகவும் வலதுசாரிகளும் தான் தமிழ்நாடுங்கிற பேரை தவிர்த்துட்டு தமிழகண்ட சமீபத்துல நம்ம தமிழ்நாடு கவர்னர் கூட அப்படித்தான் செஞ்சாரு, இவரு அந்த பாணியை வந்து கடைபிடிக்கிறாரா அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க, அப்படிலாம் இல்ல, ஏற்கனவே தமிழகங்கிற பேர்ல இருக்கு. திரு வேல்முருகன் அவர்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு வச்சிருக்காரு, அவர் அப்படியா நினைக்கிறாரு? அவர் வந்து தமிழ்நாட்டோட உரிமைகள் மேல ஒரு விருப்பமான போராளி தானே, ஏன் இவரை மட்டும் சொல்றீங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு கேள்வி வருது, இந்த தமிழக வெற்றி கழகம்னா டிவி கேண்டு வருது, ஏற்கனவே ஒரு டிவி கே இருக்கு, அது என்ன தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதுவும் டிவி கே தானே? இவர் ஒருவேளை தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வச்சிருந்தா டிஎன்விகேன்னு போட்டிருக்கலாமே, ஒரு குழப்பம் இல்லாம இருந்திருக்குமேங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அதுக்கு விஜய் தரப்பு பக்கம் பதில் வர்றது வந்து, தமிழ்ல வந்து தா வாக்கா அவங்க, நாங்க தா வேக்கா, அதுல வித்தியாசம் இருக்கு, மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறது இந்த விஜய் தரப்பு பதிலா இருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த தமிழக வெற்றி கழகம்னு பேர் வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்ல, உடனே எடுத்து வச்சிருப்பாரு, ஒரு குழுவை கூட்டி பேசி ஆலோசனை பண்ணி தானே செஞ்சிருப்பாரு. அப்படிங்கிறப்ப வரக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குன்னா, 1984 ஆண்டு அவருடைய தந்தையா இருக்கிற எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தனது மகன் விஜய குழந்தை நட்சத்திரமா அந்த வெற்றிங்கிற ஒரு திரைப்படத்துல தான் அறிமுகப்படுத்துறாரு. அவர் முதல் முதல்ல திரைத்துறையில கால் வச்ச படம் அந்த வெற்றி. அது அவருக்கு சக்சஸ் ஆயிட்டதுனால அந்த வெற்றிங்கிற வாசனை வரணும்னு விஜய் விரும்பலாம். இன்னொரு பக்கம் இப்ப தமிழக விஜய் கழகம்னு வச்சிருந்தாலும் வச்சுங்க, அது தன்னுடைய பேரை முன்னிலைப்படுத்துகிறான்னு மத்தவங்க நினைக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம பேராவும் இருக்கணும், நம்ம பேருடைய அர்த்தமாவும் இருக்கணும், ஆனா நம்ம பேரா நேரடியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு விஜய்னாலும் வெற்றினாலும் பொருள் ஒண்ணுதான், அதனால தமிழக விஜய் கழகம்னு வைக்காம தமிழக வெற்றி கழகம்னு வைக்கலான்னு விஜய் முடிவு எடுத்திருக்கலாம். ஆக ஒரு பேரு பெரிய விஷயம் இல்லை. இப்ப இதை வந்து தேர்தல் கமிஷன்ல பதிய சொல்லிட்டாங்க. தேர்தல் கமிஷன்ல போயிட்டு அவருடைய கட்சியுடைய முதன்மை ஆளா இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் போய் பதிஞ்சிட்டாரு. பதிஞ்ச சில மணி நேரங்கள்ல இவர் வந்து அறிவிச்சிட்டாரு.
அறிவிச்சுட்டு என்ன சொல்றாரு? நான் வந்து என்னுடைய கட்சி பெயரை பல அறிவிக்கிறேன், இதுக்கு பெயர் வந்து தமிழக வெற்றி கழகம். இதை வந்து நான் வந்து வர 2024 தேர்தலில் போட்டியிட மாட்டோம், நாடாளுமன்ற தேர்தலில். எங்களோட இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய கொள்கைகளை கோட்பாடுகளையும் உங்களுக்கு சொல்லுவான். எங்க கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எங்களுடைய பயணம் என்ன அப்படிங்கிறத பத்தி எப்ப சொல்லுவான்? 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. இந்த இடத்துலதான் எல்லாரும் என்ன சொல்றாங்க, கட்சி தொடங்கிட்டீங்க, நீங்க வந்து உங்களுடைய கொள்கையை சொல்லுங்கன்னு சொன்னா 2024க்கு பிறகு தேர்தலுக்கு பிறகு சொல்றேன்னா, இப்ப 2024 தேர்தலில் யாரு ஜெயிப்பாங்க, அந்த ஜெயிக்கிறத அனுசரிச்சு உங்க கொள்கையை மாத்திக்க போறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இவர் கட்சி தொடங்குறப்ப சொல்லக்கூடிய ஒரு காரணம், தற்போதைய அரசியல் சூழல் வந்து நிர்வாக சீர்கேடு மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரமா இருக்குது. நல்லா கவனிங்க, தற்போது அரசியல் சூழல் பற்றி நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் நம் மக்களை வந்து ஜாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கிற பிளவாத அரசியல் கலாச்சாரம் மறுபக்கம் இருக்கு அப்படிங்கிறாரு. இவர் யாரையுமே பேரை மென்ஷன் பண்ணி சொல்லல. முதல் கட்டம் என்ன சொல்றாரு, ஊழல் அரசியல்ல வந்து ஊழல் நிறைஞ்சிருக்குது, நிர்வாக சீர்கேடு இருக்குது, ஊழல் மலிஞ்சு போயிருக்க அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்றப்ப இவர் மனசுக்குள்ள திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிகளையும் தாக்கி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரிதான் பொருள்படுது. சரி, மாநில கட்சி ரெண்டையும் தாக்கிறாரு, மத்திய கட்சியை தாக்காம இருக்கிறாருன்னா அதையும் தாக்குற மாதிரி தெரியும். எப்படி ஜாதி மத பேதங்கள் வாயிலாக மக்களை பிளவுபடுத்துறாங்க அப்படிங்கிறப்ப அந்த ஜாதி மதங்களை வந்து அரசியலா எடுத்துக்கிட்டு அதை பிளவுபடுத்தி இன்னைக்கு ஆட்சிக்கு கொண்டு போறது இந்த பாஜக RSS அரசியலுங்கிறது பெரும்பாலான நாட்டு மக்களுக்கு தெரியும். ஒருவேளை அதையும் அவர் தாக்குறாருங்கிற மாதிரி தெரியும். சரி, அப்படி சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதுதான் எங்களுடைய விஜய் வெற்றி கழகத்துடைய பிரதான கருன்னு சொல்றாரு. வாழ்த்துக்கள். இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னா என்ன? மனிதன்ல வந்து பிறப்பால வேறுபாடு கிடையாது, எல்லாரும் சமங்கிற கருத்தை ஆரம்பத்துல திராவிட இயக்கம் கொண்டு வந்துருச்சு. அது பெரியார்ல இருந்து, அண்ணாவில இருந்து, கலைஞர்ல இருந்து, இப்ப முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள இருந்து, இப்ப இளைஞரணி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இதுல உறுதியா இருக்காரு. பெரும்பாலான திராவிட இயக்கங்கள் வந்து இந்த கொள்கையில உறுதியா இருக்கு. இப்ப இதை நீங்க ஒண்ணும் புதுசா சொல்லல.
அப்படி நீங்க இந்த திராவிட இயக்கத்துடைய பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற அந்த கருவை கொண்டிருக்க நீங்க அந்த திராவிடங்கிற வாசகமே வராம அதை அப்படியே தள்ளி விட்டுட்டு தமிழ்நாடுன்னு சொல்லாம தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சதுல வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கோ அப்படின்னு ஒரு சிலர் கேட்கிறாங்க. இப்ப நமக்கும் விஜய்க்கும் வந்து எந்த கருத்து மாறுபாடும் கிடையாது. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு ஏகோபித்த மக்களுடைய ஆதரவோட ஆட்சியை பிடிச்சு முதல்வராக இருந்தா நம்மளும் வாழ்த்துறோம். ஆனா ரெண்டாயிரம் நாளா பலரும் பலதரப்பட்ட கேள்விகளை கேட்கிறாங்கல்ல, அதுல இப்ப சகோதரர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றப்ப நம்ம எல்லாரும் சொல்றதை சொல்லிட்டு பதில் சொன்னா தானே பொருத்தமா இருக்கும். அப்ப இந்த பிறப்புக்கும் எல்லாரும் இருக்குன்னு சொல்ற திராவிட கொள்கையை கொண்டிருக்க நீங்க அந்த திராவிட கழகங்களை வந்து தாக்கி பேசுற மாதிரி உங்களுடைய பேச்சு இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்க என்ன சொல்றீங்க, ஜாதி மத அரசியலை வந்து மக்களை பிளவுபடுத்துறதுக்கு நீங்க எதிர்பார்க்கிறீங்க, வரவேற்கிறோம் அப்படி சொல்லிட்டு நீங்க என்ன சொல்றீங்க, வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க எதுவுமே பேச மாட்டோங்கிறீங்க. அப்ப எதுவுமே பேச மாட்டோம்னா உங்களுடைய இந்த மக்களை பிளவுபடுத்துற கருத்தை நீங்க வெளியே சொன்னா தானே அந்த மக்களை பிளவுபடுத்தி அரசியல் நடத்துற பாஜகவுடைய அந்த நடவடிக்கை மக்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அரசியல் இருந்து பாஜக வந்து எடுத்து வீசப்படும். அப்ப நீங்க பாஜகவுக்கு எதிராக நீங்க வந்து பிரச்சாரம் செய்ய விரும்பல. இன்னொரு பக்கம் நீங்க என்ன பண்றீங்க, சைலண்டா இருப்போம், 2024 தேர்தலில் பாஜக ஒருவேளை வெற்றி பெற்றுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி கொள்கையை வகுத்துக்குருவோம், தோல்வி அடைஞ்சிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி கொள்கையை வகுத்துக்குவோம்னு சொல்லி நீங்க ஒரு நிலையற்ற கொள்கையை கொண்டிருக்கிறீங்களா அப்படிங்கிற சந்தேகத்தையும் ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இப்ப நீங்க வந்து எடுத்த உடனே முதலமைச்சர் சீட்டுங்கிற மாதிரி குறி வச்சு போறீங்க, உங்களுடைய ரசிகர்கள்லாம் வந்து உங்களை வந்து எம்ஜிஆர் மாதிரி சித்தரிச்ச போஸ்டர் எல்லாம் வெளியிட்டாங்க, எம்ஜிஆர் நீங்களும் ஒன்னாக வழி இருக்கா? எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, அவர் திரைப்படங்கள்ல நடிக்கிறப்பவே ரொம்ப நல்லவரா நடிச்சாரு. முடிந்த அளவு புகை பிடிக்க மாட்டாரு, மது அருந்த மாட்டாரு, அந்த கற்பழிப்பு போன்ற சீன்கள்ல நடிக்கிறதை தவிர்த்துக்குவாரு. ரொம்ப நல்ல மனிதனாவே திரைப்படத்திலையும் நடிச்சாரு, ஓரளவு வாழ்க்கையிலையும் அப்படித்தான் நடந்தாரு. அது மட்டும் இல்லாம திரைத்துறையில உள்ள சக தொழிலாளிகளுக்கு அவர் என்ன பண்ணாரு, மறைமுகமா, பப்ளிக் பண்ணிலாம் இல்ல, மறைமுகமா நிறைய உதவி செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம திரைத்துறையை தாண்டி பொதுமக்களுக்கெல்லாம் வாரி வழங்கிய வள்ளலா இருந்தாரு.
அவர் திடீர்னு வந்து முதலமைச்சரா வரல, திராவிட கொள்கைகளை வந்து பிரச்சாரமா வெளியே கொண்டு வந்து மேடைகள்லையும் திரைப்படங்கள்லையும் திராவிட கொள்கைகளை முழங்கி அண்ணாவுடைய அன்பை பெற்று, கலைஞருடைய அன்பை பெற்று, திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழக இயக்கங்களுக்கு பாடுபட்டு அந்த கட்சிக்கு பொருளாளருங்கிற ஒரு பொறுப்புக்கு வந்து அதன் பிறகு ஏற்பட்ட சின்ன கருத்து வேறுபாடால் அந்த கட்சியிலிருந்து விலகி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு பாடுபட்டு வெற்றி அடைஞ்சு மக்களுடைய ஏகாபத்திய ஆதரவோட தமிழகத்துடைய முதலமைச்சரா வந்தாரு. இந்த வரிசையில வந்து நீங்க ஏதாச்சும் பண்ணிருக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை ஒரு சிலர் கேட்கிறாங்க. என்ன, எம்ஜிஆர் வந்து நல்லவராகவே நடிச்சார்ல, நீங்க அப்படி நடிச்சிருக்கிறீங்களா? நீங்க வந்து சினிமாவுக்கு சினிமாக்காரரா நடிச்சிருக்கீங்க, அதை நம்ம பாராட்டுறோம், வேறுபாடத்தான் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு திரைத்துறையினருக்கு வந்து நீங்க வந்து பெருசா ஏதாச்சும் உதவி இருக்கிறீங்களா? சமீபத்துல விஜயகாந்த் இறந்தாரு. விஜயகாந்த் வந்து அரசியலுக்கு வந்த உடனே அவரை பெரிய வெற்றி அடைஞ்சவர் எம்ஜிஆருக்கு அடுத்து விஜயகாந்த் சொல்லலாம். எத்தனையோ பேர் அரசியலுக்கு வந்தாலும் சிவாஜி கணேசனோட கட்சி திறந்தாரு, அவரால் வந்து ஜெயிக்க முடியல, கட்சியை வந்து நடத்த முடியல. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர்றேன் வர்றேன் வர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு 25 வருஷம், அவரால் வரவே முடியல. அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்ன கமலஹாசன் வந்து திடீர்னு அரசியலுக்கு வந்தாரு. ஆனா அவரை முழுசா சினிமா விட்டுட்டு அரசியல் பண்ண அவராலேயே முடியல. இது இல்லாம மிக நிறைய பேரு, சரத்குமாரா இருக்கட்டும், அவரு பல நடிகர்கள் என்ன பண்ணாங்க, கட்சி திறந்தாங்க. ஆனா எதுவுமே வந்து அது வந்து கடைசி டி ராஜேந்தர் உள்பட அவங்களால முழுசா நிறைவேற்ற முடியல. ஆனா விஜயகாந்த் எப்படி நிறைவேற்றினாருன்னா, அவர் ஒரு கொள்கையில இருந்தாரு. நடிக்கிறப்பவும் சரி, அந்த படங்கள்ல வந்து நல்ல கருத்துக்களை சொன்னார் எம்ஜிஆர் மாதிரி. சொந்த வாழ்க்கையிலையும் வந்து எல்லாருக்கும் உதவணுங்கிற ஒரு எண்ணத்துல இருந்தாரு. அதனுடைய வெளிப்பாடுதான் விஜயகாந்த் அவர்கள் இறந்த உடனே கட்சி பாகுபாடு இல்லாம, ஜாதி மத வேறுபாடு இல்லாம, மொழி வேறுபாடு இல்லாம ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அது அவர் மேல உள்ள அன்பு. அப்படிப்பட்ட விஜயகாந்த் வந்து அந்த அரசியல்ல சினிமாவில தன்னுடைய கொள்கைகளை சொல்லி அது மாதிரி மக்களுக்கு நடந்து, கலைத்துறைக்கு நடந்து, பொதுமக்களுக்கு நடந்து, தான் நினைக்கிறத வந்து ஆவேசமா எந்த ஒளியுறெல்லாம் பேசி அரசியலுக்கு வந்ததுனால மக்கள் அவரை ஆதரிச்சாங்க, எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு உயர்ந்தாங்க. அப்படி நீங்க ஏதோ செய்றீங்களா அப்படின்னு இன்னொரு சிலர் கேட்கிறாங்க. உடனே நீங்க பதில் சொல்லுவீங்க, இல்ல எங்களுடைய விஜய் மக்கள் இயக்கம் வந்து நிறைய பொதுமக்களுக்கு பல வருடமா மக்கள் நலத்திட்டங்கள், சமூக சேவைகள், நிவாரண உதவிகள், விலையில்லா உணவகம், இப்படி பலதெல்லாம் செய்யறோம்னு சொல்லுவீங்க. பாராட்டுக்கள், இதெல்லாம் செய்ய வேண்டியதுதான்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, இதையெல்லாம் சினிமாக்காரங்க செய்யறது வந்து ரெண்டு வகைக்கு. ஒண்ணு, தன்னுடைய ரசிகர்களுக்கு தன் படத்தை பாராட்டணுங்கிறதுக்காக, இன்னொரு பக்கம் இன்கம் டாக்ஸ் கணக்கு காட்டுறதுக்கு. இன்கம் டாக்ஸ்ல இப்படிலாம் செஞ்சேன்னு கணக்கை காமிச்சா அவங்களுடைய பணத்துக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு கல்லுல 2-3 மாங்காய், இது பெரிய விஷயம் இல்ல. இதே மாதிரி சமூக உதவிகளை வந்து அகரம் பவுண்டேஷன், யாரு, நடிகர் சிவகுமாருடைய மகன் சூர்யா, கார்த்தி, அவருடைய குடும்பமே என்ன பண்றாங்க, நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்க, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு, மாணவர்களுக்கு கல்வி உதவி தொகை கொடுக்குறாங்க, உயர்கல்வி படிக்கிறதுக்கு உதவி செய்யறாங்க, மருத்துவ உதவி பண்றாங்க. அதே மாதிரி ஒரே அதாவது சிரமமான சூழ்நிலையில நிவாரண உதவிகளை செய்யறாங்க. ஆனா இதெல்லாம் செய்யறாங்களே ஒழிய அவங்க வந்து பெருசா இதை அரசியல் படுத்தி விளம்பரப்படுத்திக்கல. அவங்களுடைய நோக்கம் நன்மைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீங்க இந்த அகரம் பவுண்டேஷனை விட அதிகமா நீங்க செஞ்ச மாதிரி தெரியல. சமீபத்துல நீங்க அரசியலுக்கு வரப்போறதுனால நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உங்க அரசியல் நோக்கம் தாங்கிறதுக்கு அடையாளமா 234 தொகுதிகள்லையும் உள்ள வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை சென்னைக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு நீங்க வந்து ஒரு பரிசும் பட்டயமும் கொடுத்து உங்களை 234 தொகுதிக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க. இது வந்து அரசியல் நோக்கம். நீங்க உண்மையிலேயே வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னா அகரம் பவுண்டேஷன் மாதிரி சத்தம் இல்லாம உதவிகளை செஞ்சுட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நோக்கம் இருக்குன்னு நம்ம பாராட்டுவோம்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் ஒரு படி மேல போயிட்டு என்ன சொல்றாங்க, இப்ப நீங்க வந்து அரசியல் வர்றதுக்கு ஆசைப்படுறீங்க, அப்ப சொல்றப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ஊழலற்ற ஊழல் மலிந்த அரசியலை செய்ய மாட்டோம்னு சொல்றீங்க. வாழ்த்துக்கள், இது நல்ல ஒரு திட்டம். இதை உங்கள்கிட்ட இருந்து நீங்க முதல்ல ஆரம்பிக்கணுமே. எப்படி நீங்க திரைத்துறையில இருக்கிறீங்க, திரைத்துறையில இருக்கிற நீங்க உங்க திரைத்துறையில இருக்க சக நண்பர்களுக்கு நீங்க முதல்ல சொல்லுங்க, நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை ஒளிவு மறைவு இல்லாம கணக்கு காட்டுங்க, அதை நீங்க வந்து அரசுக்கு ஏமாத்தாதீங்க. அப்படி செய்யலைன்னா நான் வந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்பாளராக இருப்பேன்னு உங்களால அறிவிக்க முடியுமா? இன்னொன்னு, உங்களுடைய திரைப்படங்கள் வந்து வெளியாகுதுல, வெளியாகிறப்ப முதல் காட்சி உங்கள் ரசிகர்களுடைய காட்சி நடக்குது. அப்ப அந்த திரைக்கொட்டை திரைக்கு இப்ப அந்த திரையரங்கத்தை வந்து டிக்கெட் வந்து 150 200 ரூபாண்டா, ரசிகர் மன்ற காட்சி வந்து 1000 ரூபாய் 1500 ரூபாய் வசூலிச்சு அந்த காட்சி நடத்துறாங்களே. அப்ப உங்களுடைய ரசிகர்கள் வந்து வீட்டுல வச்சு வைத்தியத்துக்கு வச்சிருந்த காசை அம்மா அப்பாவுக்கு தெரியாம தூக்கிட்டு வந்து காலையில அந்த முதல் காட்சிக்கு வந்து 1000 ரூபாய் கொடுத்து 1500 ரூபாய் கொடுத்து சினிமா பார்க்க வர்றாங்களே, உங்களுக்கு அந்த மனசுக்கு உறுத்தலையா?
200 ரூபா கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு படத்தை 1000 ரூபாய் 1500 ரூபாய் கொடுத்து நம்ம ரசிகர்கள் வந்து கஷ்டப்பட்டு பாக்குறாங்களே, இப்படி அநியாயமா நம்ம காசை வந்து வசூல் பண்றோமே, இது தவறுன்னு உங்களுக்கு மனசுக்கு இது வரைக்கும் தோணுச்சா? சரி, இது வரைக்கும் தோணலை, இப்ப நீங்க சொல்ல முடியுமா என்னுடைய திரைப்படங்களுக்கு நீங்க இந்த மாதிரி ரசிகர் மன்ற காட்சிகளுக்கு 1000 ரூபாய் 1500 ரூபாய் அபரிமிதமான கட்டணங்களை வசூல் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவை உங்க ரசிகர் மன்றங்களுக்கும் உங்க கட்சிக்காரங்களுக்கும் இப்ப சொல்லுவீங்களா? இதெல்லாம் நீங்க இது வரைக்கும் கண்டிச்சீங்களா? அப்ப உங்க நோக்கம் வந்து உங்க ரசிகர்கள் வந்து நல்லா இருக்கணும், வீண் செலவு பண்ணக்கூடாது, சிரமப்படக்கூடாதுங்கிறது உங்க நோக்கம் இல்ல. எப்படியாவது உங்களுக்கு வருமானம் கூட வரணும், நீங்க அதை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் உங்க நோக்கம். ஆக ஒரு படத்துக்கு 100 கோடி 200 கோடின்னு வருமானம் வாங்கக்கூடிய நீங்க அதையெல்லாம் தாண்டி இப்ப அரசியலுக்கு போறீங்கன்னா உண்மையா நல்லது செய்ய போறீங்களா அப்படிங்கிறதுல சந்தேகம் வருதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அப்படி சொல்லிவிட்டு உங்களை எதிர்கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே பாஜக தமிழ்நாட்டுல எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பண்ணாங்க, சரி பண்ணி கொண்டு வந்தாங்க. அவரை வந்து தன்னுடைய உடல்நல சூழ்நிலையால என்ன பண்ணிட்டாரு, பல்ட்டி அடிச்சு நான் அரசியலுக்கு வரலப்பான்னு விட்டுட்டாரு. இப்ப அவங்களுக்கு வேற ஆள் இல்ல, அண்ணாமலைன்னு ஒருத்தரை கொண்டு வந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, இங்க இருக்கிற திமுக அண்ணா திமுக அவங்க தோழமை கட்சியிலேயே வந்து எதிராக பேசி அவரை ஒரு இணக்க சூழ்நிலையை இல்லாம ஆக்கிட்டாரு. அண்ணாமலை இருந்தா பாஜக இங்க டெபாசிட் கூட வாங்காதுன்னு சொல்லி அதே பாஜகவை சேர்ந்த நடிகர் எஸ் வி சேகர் உட்பட பகிரங்கமா பேசக்கூடிய சூழ்நிலை வருது. அந்த அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் சரியில்லைன்னு சொல்லி அந்த கட்சியிலிருந்து பிரிந்த நடிகைகள் பெரும்பாலும் இப்ப பேட்டி கொடுக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக அண்ணாமலையாலையும் இங்க ஒண்ணு தவிடு தள்ள முடியாதுங்கிற சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு பாஜகவுக்கு வந்து ஒரு ஆள் தேவைப்படுது. பாஜகவுடைய தோழமையில இருந்த அதிமுக வந்து உண்மையாவோ நாடகமாவோ பிரிஞ்சு இப்ப தனியா நிக்கிறாங்க. வரக்கூடிய தமிழ்நாட்டுல எப்படியாவது நம்ம ஆட்சியை பிடிக்கணும், அந்த இடத்துக்கு நம்ம வரணுங்கிறப்ப ஏதாவது ஒரு ஆளை வந்து வேற வேஷத்துல பூத்தணும்னு சொல்லி பாஜக விரும்புது. அப்படி ஒரு ஆளைத்தான் உங்களை தேர்வு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற சந்தேகம் ஏன் வருதுன்னா, நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்து 2024 தேர்தல் வரைக்கும் அதை பத்தி யாருன்னு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றதுல இருந்து பாஜகவுடைய வெற்றிக்கு நீங்க மறைமுகமா துணை போறீங்க. உங்களை வந்து இந்த பாஜகவுடைய சில தலைவர்கள்லாம் இப்ப வாழ்த்தி பாராட்டி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க கட்சி திறந்த பிறகு உங்களை விமர்சனம் பண்றதுல திமுக அண்ணா திமுக காரங்க தான் முன்னணியில நிக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு மட்டும்தான் எதிரான ஆளுகளா? ஆனா பாஜக வந்து உங்களுக்கு மறைமுகமான சப்போர்ட்டா இருக்குதோங்கிற சந்தேகத்தை இந்த ஒரு சிலர் கிளப்புறாங்க.
இப்படி நூற்றுக்கணக்கான கேள்விகள் உங்களை சுத்தி வர்றப்ப மதத்தால பிரிக்கிற அந்த சூழ்நிலையை மாற்றுவேன்னு சொல்றீங்க. நீங்க ஏற்கனவே விஜயா இருக்கிறப்ப சில கட்டங்கள்ல நீங்க சில அரசியல் பேச்சுகள் பேசுறப்ப உங்களுக்கு எதிராக பாஜகவை சேர்ந்த எச் ராஜா போன்றவங்க வந்து உங்களை ஜோசப் விஜய்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க, உங்களை கிறிஸ்தவர்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. அப்படி சொன்னாதான் தமிழ்நாட்டுல வந்து நீங்க அரசியலுக்குள்ள வரமாட்டீங்கன்னு அவங்க நினைச்சாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, நீங்க உங்களை மிரட்டுறதுக்குன்னு ஒரு ரைடு வந்துச்சு. அந்த ரைடுக்கு பிறகு உங்க பேச்சை மாத்திக்கிட்டீங்க. உங்க பேச்சை மாத்திக்கிட்ட பிறகு இன்றைக்கு வரைக்கும் அதே எச் ராஜா பண்றவங்க உங்களை அந்த ஜோசப் விஜய்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. இப்ப நீங்க வந்து பொதுவான விஜய் ஆயிட்டீங்க. நானும் பொதுவான ஆளுதாங்கிறத காட்டுற மாதிரி இப்ப நீங்க வெளியிட்டு இருக்கிற போஸ்டர்ல கூட என்ன பண்றீங்க, திருநீரை பொட்டு வச்சுக்கிட்டு நீங்க போஸ்ட் கொடுக்குறீங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய தந்தை என்ன பண்றாரு, கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த பூஜைகள் பண்ணி நான் வந்து இந்து கடவுளுக்கு நேர்ச்சை வச்சுக்கிறேன்னு சொல்றாரு. அது அவருடைய சொந்த விருப்பமா இருக்கலாம். இவ்வளவு காலமா விட்டுட்டு அரசியலுக்கு வர சில மாதங்களுக்கு முன்னாடி இது போன்ற நீங்க எடுக்கிற நடவடிக்கை வந்து உங்களுடைய நிறத்தை மாற்றி காமிச்சு அதுலயும் ஒரு மத உணர்வுகளை புகுத்துறதுக்கு விரும்புறீங்க. நீங்க வந்து மதத்தால மக்களை பிளவுபடுத்தன்னு சொல்றவரு, நீங்க எந்த மதம்னு உங்களை அடையாளம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்க முஸ்லீமா இருங்க, கிறிஸ்தவரா இருங்க, இந்துவா இருங்க, ஏதோ உங்களுக்கு பிடித்த மதம். அப்ப நீங்க ஒரு மதத்துல இருந்துகிட்டு இன்னொரு மதத்தை அடையாளம் காமிச்சு உங்களை நீங்க வந்து வேடத்தை மாத்தி காட்டுறப்ப அதுவும் ஒரு வகையான நடிப்பா தானே இருக்கு. ஆக உருவத்துல நடிக்கிறீங்க, கொள்கையில நடிக்கிறீங்க, அரசியல்ல நடிக்கிறீங்க. நீங்க எந்த அளவுக்கு நேர்மையான முறையில அரசியல் செய்ய போறீங்கன்னு சொல்லி சிலர் கேட்கிறாங்க. இந்த கேள்வியெல்லாம் நம்ம ஏன் இப்ப வெளியிடுறோம்னா, இதற்கெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்கும் நிச்சயமா. விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை அவர் சொந்தமா சொல்ற மாதிரி நமக்கு தெரியல. ஒரு அனுபவம் வாய்ந்த சில IAS அதிகாரிகளை, IAS ஓய்வு பெற்ற அதிகாரிகளை வச்சுக்கிட்டு அவங்களுடைய ஆலோசனையின் பேர்ல தான் இப்படி எல்லாம் கருத்துக்களை அவர் தெளிவா வெளியிடுறாருங்கிற மாதிரி பலரும் சொல்றாங்க. அதனால இதுவரைக்கும் இவ்வளவு எதிர்மறையான கேள்வி கேட்டவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிச்சயமா விஜய் இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்வாரு. உண்மையிலேயே அவர் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் திரைத்துறையினருக்கும் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவன் சொல்லி ஜாதி மத பேதமற்ற தமிழக மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அரசியலுக்கு வந்தா நம்ம அவரை வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அவர் எப்படி நான் செய்ய போறேங்கிற அவருடைய கருத்தை குறைந்தபட்சம் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவர் அறிவிச்சாருன்னா அவர் உள் மனசுல வேற எந்த ஒரு ஒளியும் உறவும் இல்லைங்கிறது தெளிவாகுங்கிற ஒரு கருத்தை தான் நம்ம வெளியிடுறோம். இது பற்றிய உங்களுடைய இந்த நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. விஜய் அவர்கள் எப்படி போனா நல்லா இருக்கும், இல்ல அவர் போறது சரியா அல்லது சரியல்ல, அல்லது இவரால வந்து எதுக்கும் பாதிப்பு இல்லை. இப்ப நீங்க கேள்வி கேட்கிற போல கேட்டாரு, இது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. அவருடைய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அது ஒரு மிகப்பெரிய இயக்கமா இருக்கு. இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டணியோட போயிட்டு இருக்காங்க. அதனால அதற்கு இதற்கு சம்பந்தமே இல்லை. வரக்கூடிய 2024 தேர்தலில் விஜய் அவர்களோட நிலைப்பாடு என்னன்னு தெளிவா தெரிவிச்சிட்டாலே அடுத்தடுத்து அவருடைய நகர்வு எப்படி இருக்குங்கிறத மக்களால உணர முடியும். அதை வச்சுதான் மக்களுடைய ஆதரவு கிடைக்குங்கிற கருத்து தான் பரவலா பேசப்படுது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்றதுக்கு நம்ம ArasiyalAayiram சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டும், நீங்க விரும்பினதை பார்க்கலாம். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.